நாலு நாளா நின்று ஆடிக்கிற மாதிரி.
என்னப்பா எல்லாம் கூட்டமாக இருக்குது?
மாமா தெரியலீங்களே.
என்ன மாப்பிள்ளை எல்லாம் கூட்டமாக இருக்குது?
வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
அப்பா.
ஆமாங்க மாமா, வள்ளிக்குடி அரங்கேற்றம் நடத்துகிறாங்களா, அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி. எப்போ நடக்குது மாப்பிள்ளை?
வர்ற புதன்கிழமை அன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி நடக்குதுங்களாம்மா.
நேரம் நடக்குங்களா?
சாயங்காலம் ஆறு மணிக்கு தூங்குவாங்களான்னு தெரியுதுங்க.
ஏமா வள்ளிக்குடி இருந்து மாப்பிள்ளை தேட்டாலும் இது வரைக்கும் எங்கிட்ட ஒன்றுமே சொல்ல ஒருத்தர்.
ஏங்க மாமா உங்களுக்கு தெரியாத? நாங்கள் தான் ஒரு மாசமா போயிட்டு இருக்கிறோமே, சாயங்காலம் ஏழு மணி ஆனா.
நீங்கள் ஒரு மாதம் எங்கே போகிறீங்க? நாங்கள் அங்கே ஊருக்கு போகிறீங்கன்னு வள்ளிக்குடிக்கு போகிறீங்கன்னு எங்களுக்கு சொல்லிட்டு போகிறீங்களா?
ஏங்க மாமா பச்சை துண்டை கட்டிக்கிட்டு தினம் ஏழு மணிக்கு என்ன எங்கள் ஊருக்கா போயிட்டு இருப்போம், தினமா போவோம். நாங்கள் தான் வள்ளிக்கும்மிக்கு போகிறோங்க மாமா. நான் அன்னைக்கே சொன்னேன், தினம் தானே சொல்லணுமா. வர இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் நம்மளுது இருக்குது. எல்லாம் நேரமே வந்து சேருங்க.
வந்துடுற வந்த வாரம் வாழலாம் எங்கே நடக்குதோ என்னன்னு தெரியாது, எப்படி வாழுங்க?
சரிப்பா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தாங்க வெள்ளோட்டாம்பரப்பில் வேலன் கார்டனில் தான் நடக்குதுங்க.
இப்போ செல்வ போச்சு பக்கத்தில். நான் நேரமாக வந்தாலும் எனக்கு ஒரு சேர் போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாம், அத்தை கூட்டிட்டு நேரமே வந்துடுங்க, சிறப்பாக பண்ணிடலாங்க.
சரிம்மா வந்துடுறேன். போய் எல்லாம் பயிற்சி நேரமாக இருங்க, நாளைக்கு நேரமாக வந்துடுறேன்.
வருகிற புதன்கிழமை இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற இருக்கிற சிரகிரி வேலவா வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்திற்கு வெள்ளோட்டாம்பரப்பு வேலன் கார்டனிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
கவனெறிந்தாளோளம் சொல்லும் கானமயிலே, அழகான மயிலே, நீ காவலுக்கு வந்த விதம் ஏது கோயிலே சையா. ஏ.